நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. கயாவில் நீத்தார் கடன் செய்தால் முன்னோர்கள் முக்தி அடைகிறார்கள் என்பது ஐதீகம். எப்படி வட இந்தியர்களுக்கு ராமேஸ்வரமோ அப்படி தென்னகத்திற்கு கயா. கயாவில் வருடம் முந்நூற்றி இருபத்தி நாலு பித்ரு சிரார்த்தம் செய்யப்படுகிறது. கயாவில் வந்து முன்னோர்களுக்கு மட்டுமல்லாமல் உறவினர், நண்பர்கள், ஆசையுடன் வளர்த்த மிருகம், செல்லப்பிராணி, மரம், செடி, கொடி, தெரிந்தவர் தெரியாதவர் என எல்லாருக்கும் பிண்டம் அளிக்கலாம். மொத்தம் முப்பத்தி ரெண்டு பிண்டம். பதட்டத்தில் நம்ம மறக்காத இருக்க யார் யார் என்று பேர் எழுதி வைத்துக் கொள்வது நல்லது. அவ்வாறு அளிக்கப்படும் பிண்டத்தால் அவர்கள் நற்கதி பெறுவார்கள். கயா சேத்திரத்தில் அனைத்து தீர்த்தங்களின் சாநித்தியம் உள்ளது. இங்கு தங்கி நீத்தார் கடன் ஏற்ற பல வசதியான தங்குமிடங்களும் அங்கே இருக்குது. விஷ்ணு பாத கோவில் கயாவில் ராமர் சீதை லட்சுமணருடன் வந்து தனது தகப்பனார் தசரதற்கு பிண்டதானம் அளித்தது வரலாறு. கயா தவிர வேறெங்கும் சிரார்த்தம் செய்யப்பட்டாலும் அதன் நிறைவிலே கயாவில் செய்த பலன் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்து அட்சயவட ஆலமரம் இருக்கும் திசை நோக்கி சில அடிகள் நடப்பது சம்பிர சம்பிரதாயம். கயாவில் வந்து சிரார்த்தம் கொடுக்க அதிக நேரம் எடுக்கும். கிட்டத்தட்ட காலை ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தா மதியானம் வரைக்கும் ஆயிரும். முதல்ல பால்குனா நதி, பால்குனா அப்படின்னா பங்குனி, பின் விஷ்ணு பாதம், அதன் பின் அட்சயவடம். இந்த மூணு இடங்களும் பிண்டம் அளிக்கப்படணும். பல்குனா நதிக்கரையிலே thithi முடிஞ்சதும் அங்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிண்டங்களை ஒரு தாமரை இலையில எடுத்துட்டு விஷ்ணு பாத கோயிலில் ஸ்ரீ விஷ்ணு பாதம் பதிக்கப்பட்ட சந்நிதியை நோக்கி சென்று ஒரு இலை, ஒரு காய், ஒரு பழம் என தொடர்ந்து விஷ்ணு பாதத்தில் பிண்டம் சமர்ப்பிச்சுட்டு விஷ்ணு பாதத்தை வலம் வந்து விஷ்ணு தரிசனம் செய்து அட்சயவடம் அப்படின்னா அது ஒரு ஆலமரம், அபிஷேகம் செய்து அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. பிதிர் பிரசாதம்ங்கிறது ஒரு வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்தை அருந்தி அன்னதானம் வஸ்திரதானம் செய்து பூஜை முடிக்கணும். வெள்ளி கவசம் சாட்டப்பட்ட தொட்டி போன்ற எண்கோண அமைப்பினே விஷ்ணு பாதம் இருக்கிறது. விஷ்ணு பாதத்துக்கு நேராக விஷ்ணு சன்னிதானம், ஆஞ்சநேயர் உட்பட்ட பல்வேறு சந்நிதி இருக்குது. கயாவில் ராம் மந்திரம், மங்களா கௌரி சக்தி பீடம் இதெல்லாம் தரிசிக்கலாம். நம் வாழ்நாளில் ஒரு முறை எனும் ஒவ்வொருவரும் சென்று தங்கள் முன்னோர்களுக்கு thithi அதாவது சிரார்த்தம் அப்படின்னு கொடுத்துட்டு வர வேண்டும் இந்து தர்மம். இதில் வர்ண பேதம், ஜாதி மதம் இதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. கயாவில் துளசி செடி வளராததற்கும் பல்குனி நதி வற்றியதற்கும் சீதையின் சாபம் காரணம் என்கிறார்கள். இந்த ராமபிரான் வனவாசம் செய்கையிலே சிரார்த்த தினம் வந்தது. வழக்கம் போல் லட்சுமணர் பிச்சை அரிசி வாங்க அருகிலுள்ள கிராமத்துக்கு போயிருந்தார். ரொம்ப நேரம் ஆயிட்டு லட்சுமணரை காணோம். ராமர் தம்பியை தேடி போறாரு. சிரார்த்த நேரம் வந்துட்டு சீதை தவித்தாள். சிரார்த்த நேரம் தாண்டிட்டா பித்திருக்கள் சபிப்பார்களே என்று வருந்தினாள். தாபசம் இங்குதி ஆகிய பழங்களை பிசைந்து அக்னியில் வேக வைத்தாள். அதை பிசைந்து பிண்டம் தயாரித்தாள். அப்போது அவள் முன் தேஜோமயமாக பிதாக்கள் பிதர்கள் வந்துட்டாங்க. சீதை பிண்டத்தை எங்களுக்கு சமர்ப்பிக்கலாம், மகிழ்ச்சியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறாங்க. மாமனார் தசரதர் கேட்கும்போது சீதை கொஞ்சம் யோசிச்சா, உங்கள் பிள்ளைகள் சமர்ப்பிக்க வேண்டியது நான் செய்யலாமா அப்படின்னு சீதை தயங்க, சிராத்த காலம் தவறி அசுர காலம் வந்துவிடும், சாட்சி வைத்து கொண்டு கூட தப்பில்லை என்றார் தசரதர். சரின்னு சீதை பல்குனி நதி, ஒரு பசு, ஒரு பிராமணன், துளசி செடி, அச்சயவட ஆலமரம், இந்த அஞ்சையும் சாட்சியாக வச்சு கொடுத்தாங்க. அவையெல்லாம் நாங்கள் சாட்சி சொல்கிறோம்னு சொல்லிடுச்சு. கணவர்கிட்ட வந்தோடனே கணவர் ராமலட்சுமணர் வந்து எங்கே சீதா சமையல் செய் அப்படிங்கவும், நான் வந்து சாஸ்திரம் சாத்தம் கொடுத்துட்டேன், பிண்டத்தை தசரதர் வாங்கிட்டாருன்னு சொல்லவும், நீ கற்பனையாக பேசாத, உன்கிட்ட எப்படி அவர் வந்து வாங்குவார் அப்படிங்கிறாங்க. பல்குனி நதி, பசு, ஒரு பிராமணன், துளசி செடி, அச்சயவட ஆலமரம் ஆகியவற்றை சாட்சி வைத்து கொண்டேன் என்று விசாரிங்கிறாங்க. சீதை சொல்வது போல என் சிந்தை பிதர்களோடு நேரில் வந்து பிண்டம் வாங்கினாரா என்று ராமர் எல்லாத்தையும் கேட்குறாரு. ஆலமரம் தவிர மீதி எல்லாரும் எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. ராமர் கோவிப்பாரோன்னு பயந்து அவங்கெல்லாம் பொய் சொல்லிட்டாங்க. ராமர் வந்து திரும்பி thithi கொடுக்கறதுக்காக ரெடியாகவும், நாங்கள் thithi வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வானத்துலேருந்து அசரீரி கேட்குது. அப்போது ராமர் சமாதானம் ஆயிட்டார். கோபம் வராத சீதா அந்த சமயம் கோபப்பட்டு பல்குனி நதிட்ட, நீ எந்த காலத்தில் வெள்ளம் தோன்றாது, தண்ணி வத்தியே காணப்படுங்கிறாங்க. பசுவே உன் முகத்தில் வாசம் செய்த நான் உன் பின்பக்கத்துக்கு போய்விடுவேன் என்றும் சொல்கிறாங்க. உனக்கு வாய் பேச முடியாதுங்கிறாங்க. இந்த கயாவில் எங்கேயும் துளசி வளராது போகட்டும் என்றார்கள் பிராமணர்கள். கயா பிராமணர்கள் தங்கள் வித்தையை விட்டு வயிறு வளர்க்கும் அவலம் உண்டாகட்டும், அவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் திருப்தி இல்லாமல் கஷ்டப்படுவாங்கன்ட்டா. ஆலமரம் சாட்சியாக நின்றதுக்கு மகிழ்ந்து யுக யுகாந்திரங்களை நீடூடி வாழ வாழ்த்தி, பிரளயத்தின் போது அட்சயவட இலையிலே பரமாத்மா குழந்தை வடிவிலே தோன்றுவார், அவரது திருவடிகளில் உலகங்கள் அனைத்தும் இருக்கும் அப்படின்ட்டாங்க. கயாவில் சிராத்தம் செய்பவர்கள் அட்சயவடத்திலும் பிண்டங்களை அர்ப்பணம் செய்வார். கயாவில் சிராத்தம் செய்வதுன்னு பலன் கிடைக்கும். இந்த சாபத்தின் விளைவால் தான் கயாவில் துளசி வளர்றது கிடையாது, பல்குனி நதி வத்தி போய் கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் எல்லோரும் மேக்சிமம் வாழைக்காய், அவரைக்காய், துவரக்காய் இந்த மாதிரி காய் விடக்கூடாது. ஒருத்தர் கத்திரிக்காய் விட்டுட்டு வந்தாருன்னு கேள்விப்பட்டேன். மேக்சிமம் கோவப்பழம் இந்த மாதிரி விடுறாங்க. கோவப்பழம், இந்த நம்ம சாப்பிடாத பழம், பாவக்காய், சீத்தாப்பழம். ஒருத்தர் சீத்தாப்பழத்தை விட்டுருக்கார். இந்த மாதிரி அவங்கவுங்க சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. இது காசிலேருந்து இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நாங்கள் ஒரு காரில் போனோம். அந்த காரில் போகிறதுக்கு ஆளுக்கு ஒரு பத்து பேர் போனோம், மூவாயிரரூவா ஆச்சு. ஒரு முப்பத்தையாயிரரூவா கணக்கு வச்சுக்கோங்க.
இதே இது வந்து ட்ரெயினில் அந்த மாதிரி போனால் கொஞ்சம் லேட்டாகும். ஒரு அஞ்சு மணி நேரம் கயாவுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இது பீகார் மாநிலத்தில் இருக்குது. இங்கே எல்லாருமே தமிழ் பேசுகிறாங்க பேசுகிறாங்க தமிழ் வந்து பேசுகிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆலமரம் இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க, பல வருஷத்துக்குள்ளது கிளையெல்லாம் விட்டு நிற்கிது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வந்து வரிசையாக போட்டிருக்கிறேன். இந்த கயாவில் ஏன் thithi கொடுக்க வேண்டும்? காசியில் கொடுத்தாலும் கயாவில் வந்து நம்ம வீட்டில் வளர்த்த நாய், பூனை, ஒரு மாடு, ஒரு ஆடு, இதுக்கு எல்லாமே கொடுத்துட்டோம்னா எல்லாமே ஆத்மா சாந்தியாயிருங்கிறத உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். வாய்ப்பு இருந்தால் இந்துக்களாகி இருக்கவர் தனது வாழ்நாளில் ஒரு முறை கயா சென்று வருவது, இந் முஸ்லீம்கள் மெக்காவுக்கு செல்வது போல, கிறிஸ்தவர்கள் பெத்லகேம் சொல்வது போல கயாவுக்கு சென்று வரலாம். நன்றி, வணக்கம்.